அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ தொடர்ந்து நம்ம ஐப்பசி மாத ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்க்கும்பொழுது இந்த ராசி பலன் அப்படின்னு பார்க்கும்பொழுது துலாம் ராசி அன்பர்களுக்கான ராசி பலன். துலாம் ராசி அன்பர்கள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விஷயத்தை கூட தாங்கிக்க கொள்ள முடியாது அவங்களால. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஹாப்பி மைண்டோட இருக்க இருக்கணும் அப்படிங்கிற ஒரு திங்கிங்கோடு இருக்கக்கூடியவங்க. ஒரு சின்ன கஷ்டம் வந்துச்சுனாலும் நம்மளுக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சரிங்களா? அதுதான் அவங்களுடைய பேசிக் விஷயமே. துலாம் ராசி அன்பர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மாத காலகட்டங்கள்னு பார்க்கும்பொழுது ராசியாதிபதி உங்களுக்கு சுக்கிரன். இப்போ ராசியாதிபதி எந்த இடத்துல இருக்காரோ அதற்கான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுப்பார். ராசியாதிபதி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் இந்த மாத காலகட்டங்கள்ல. சரி, அப்படி இருக்கும்பொழுது என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேலையில அலைச்சல் திருச்சலை கொடுப்பார். வேலை சம்பந்தப்பட்ட ரீதியாக ஒரு வேலை நீங்கள் செஞ்சிட்டு இருப்பீங்க, ஒரு ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், நிரந்தர வேலையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அடிஷ்னலாக இன்னொரு வேலையை நீங்கள் செய்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு வரும். வேலையில் ஒரு வேலையை ரெண்டு தடவை செய்வீங்க. இல்லைன்னா ஒரு வேலை இருக்க இருக்கையிலே இன்னொரு வேலை வர்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறத ஏற்படுத்தும். வேலையில் அலைச்சல் டிஸ் திருச்சலை க அமைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. சரிங்களா? இதோட என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு ஆட்சி பலத்தோட இருக்கார். இந்த மாத ஸ்டார்டிங்கில் வரும்பொழுது பதினோராம் தேதி வரையிலும் உங்கள் ராசியில் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துக்கு அவருடைய வீட்டுக்கு போயிட்டு இரண்டாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல ஆட்சி பலத்தோட வர்றார். அப்படிங்கும்பொழுது பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு இதை விட ஒரு கொடுப்பனையான காலம் அப்படிங்கிறது என்ன இருக்குன்னு பார்க்கணும். நீங்கள் இரண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அடுத்தது பார்க்கும்பொழுது குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயம். இது நாள் வரையிலும் வந்துட்டு ஒரு திருமணம் நடக்கிறதுக்காக ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கான பொண்ணோ மாப்பிள்ளையோ தேடி வர்றதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. குருவும் செவ்வாயும் பார்வை அதிசார குரு உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறார் அப்படின்னா மங்கள காரியங்கள் உங்கள் வீட்டில் நிகழப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உண்டு. ஒரு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது உண்டு. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, இந்த மாதம் வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சிருவீங்க. ஏன்னா புதன் கூட சேர்ந்த செவ்வாய் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல அப்படின்னு இருக்கும் பொழுது குருவோட பார்வையில் இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது ரொம்ப பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு நாங்கள் கடன் வாங்கலான்னு இருக்கோம், ஒரு வீடு வாசல் வாங்கலான்னு இருக்கோம் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபிளான மாதம், தாராளமாக நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு.
ஒரு அசட்டை உருவாக்கக்கூடிய மாதம், ஒரு சுப காரியங்களுக்கு விரயம் செய்யக்கூடிய மாதம். சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம். ஒரு வெளியூர் போனால் எனக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது நான் அதாவது ஒரு ஒர்க்லோட் ஜாஸ்தியாக இருக்குங்க. இப்போ தீபாவளி நோ வருது, நாங்கள் ஒரு வெளியூர் போகிறோம், ஒரு ஹாப்பினஸ்க்காக போகிறோம், ஒரு வெளிநாட்டுக்கே நாங்கள் வந்து டூர் போகிறோம் அப்படின்னா அது ஒரு உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டங்கள் தான் இந்த மாதம். சுப விரயங்களுக்கான காலகட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். சரிங்களா? அது போக உங்களுக்கு வந்து இந்த காலகட்டங்களில் குடும்பம் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து நன்மையை தரக்கூடிய ஒரு மாதம் அப்படிங்கிறது உண்டு. பொருளாதாரம் நீண்ட நாள் ஏதாவது ஒரு ஒரு சேவிங்ஸ் இருந்துகிட்டே இருக்குது, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் யோசிச்சுட்டு ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு சொத்து அசட்டாக்குவீங்க. அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. ஆஸ் யூஷுவல் ஒர்க்லோடு வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். புரியுதுங்களா? ஏன்னா சனி பகவான் ஒர்க்லோடு உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனால் அதிசார குரு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த மாதத்துக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத தான் நீங்கள் முதல்ல எடுத்துக்கணும். ஒரு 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 ஒர்க்லோடு இருந்துகிட்டே இருந்தாலும் அதில் ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குருவோட பார்வை அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல எடுத்துக்கணும். அப்போது இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான மாத கால காலகட்டங்கள் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்துக்காகவும் சரிதான், பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்துக்காகவும் சரிதான், ஏதாவது வண்டி வாகன யோகம், வீடு சம்மந்தப்பட்ட ரோகம் யோகம் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். அதாவது கஷ்டத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதற்கான பலன் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.